கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த லெந்து காலத்தில் கூடியிருக்கவங்க அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்து வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் லெந்து காலத்தில் நாம் ஆசரிக்கிற இந்த லெந்தை நாம் எதற்காக ஆசரிக்கிறோம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் வந்து நமக்காக வாழ்ந்து காண்பித்து அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து நமக்கு விடுதலை கொடுக்கவே அவர் உலகத்துக்கு வந்தார். அந்த நாளை தான் நாம் இந்த நாளில் நாம் ஆசாரிக்க நாம் அனைவரும் நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக இந்த நாளில் நாம் எடுத்துக்கொண்டதான செய்தி நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். ஒரு நிமிஷம் நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான கர்த்தாவே, இந்த ஜெப வேலைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். இயேசு சுவாமி, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெறுவான்னு சொன்ன வார்த்தை ஆண்டவரே, உம்முடைய கரங்களே நாங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாம மாத்திரம் மகிமைப்பட்டுங்க. எங்களுடைய சுயத்தை மறைத்து எங்களுடைய மாமிசத்தை மறைத்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வெளிப்படும்படியாக ராஜா உம்முடைய கரங்களே நாங்கள் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவி ஆத்மா சரீரம் அனைத்தையப்பா நீங்கள் பலப்படுத்துங்க, கிருபையால் காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம வாழ்க்கையில் எங்கும் நம்மளுக்கு உண்மை இருக்கிறதா என்று பார்ப்போமானால் எந்த இடத்துலையுமே உண்மை இல்லை. நம்ம உலகத்தில் நாம் பார்ப்போமானால் வேலை ஸ்தலங்களிலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, வீடுகளிலும் சரி, பிள்ளைகள் மத்தியிலும் சரி, யாரிடத்திலும் இந்த நாளில் உண்மை என்பது நம்மளுக்கு இல்லவே இல்லை. அதை நாம் உண்மையை நாம் வந்து கொள்ள. ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுகிறது? உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. இதில் இந்த வசனத்தில் நாம் உண்மையாய் இந்த வேதத்தில் நாம் யாரெல்லாம் நமக்கு முன்பாக வாழ்ந்து காண்பார் என்று பார்ப்போமானால் யோசேப்பை நாம் குறித்து நாம் பார்ப்போம். யோசேப்பு ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் யோசேப்பு கனிதரும் திராட்சை கொடியாக இருந்தான் என்று சொல்லி அவனுக்கு வந்துட்டு என்ன செய்கிறோம், முற்பிதாக்கள் வந்து அவனை வாழ்த்தின காரியங்கள் நாம் பார்க்கிறோம். கனிதரும் திராட்சை கொடி. யோசேப்பு சிறு வயதில் வந்து ஆண்டவரால் அவனுக்கு வந்துட்டு தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு மகனாக அவன் வாழ்ந்தான். அவன் தன் தாயின் தகப்பனுக்கு உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனுடைய வாலிப நாட்களில் தன்னுடைய பாவத்திற்கு அவன் மறைத்து அவனை உண்மையாய் அவன் வந்து வாழ்க்கையில் வந்து இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் வந்துட்டு தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் வந்து அவனை வந்துட்டு அற்பமாக எண்ணின வேளையில கூட தன்னுடைய தாயும் தகப்பனுக்கும் சகோதரனுக்கும் அவன் உண்மையுள்ளாய் இருந்தான். அவன் வந்துட்டு விற்று போட்டார்கள். அவன் வெளியூர்கள் சென்று அவனை விற்று போட்டு அவன் மத்தியில் வந்துட்டு போய் சொன்னார்கள். ஆனாலும் ஆண்டவர் வந்து அவனோடு குடியிருந்து அந்த குழியிலிருந்து எடுத்து அவனை ஒரு எகிப்து தேசத்திற்கு முழுமையாக அதிபதியாக மாற்றினார். ஏன் என்று கேட்டால் அவனுக்குள்ளாக உண்மை இருந்து அந்த உண்மையான வாழ்க்கை தன்னுடைய தாயும் தகப்பனுக்கும் உண்மையாக இருந்தான், தன்னுடைய சகோதர மத்தியிலும் உண்மையாக இருந்தான், மற்றும் வந்துட்டு அவனுடைய எகிப்து தேசத்திற்கும் வந்துட்டு அவன் அதிபதியாக இருந்த வேளையிலும் அவன் உண்மையாய் தகவல் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு காரியத்தையும் உண்மையாக இருந்தான். அவனுக்கு உள்ள பொறுப்புகள் அனைத்திலும் தகப்பன் அவன் வந்து என்ன செய்தான், கடவுளுக்கு வந்துட்டு உண்மை உள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியே நம்ம வாழ்க்கையிலும் வந்துட்டு உண்மைத்துவம் எப்படியாக இருக்கிறது? நம் கடவுளுக்கு நாம் உண்மையாய் நாம் இருக்கிறோமா? நாம் மனிதர் மத்தியில் நாம் உண்மையாக இருக்கிறோமா? நம்முடைய வாலிப பிள்ளைகள் வந்துட்டு பிள்ளைகள் தன்னில் தாயின் தகப்பனுக்கு உண்மை உள்ளதாக இருக்கிறார்களா என்று சொல்லி பார்ப்போமானால் நாம் வந்துட்டு உலகத்தில் வந்துட்டு அதை நாம் பார்வை சார். ஆனால் உண்மையுள்ள பிள்ளைகள் வந்துட்டு கர்த்தர் வந்து வாழ்க்கை உயர்த்ததான காரியத்தை நாம் வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்கிறதான காரியம் பார்க்கிறோம். அப்படியே நம்ம இன்னொரு மனுஷனை பார்ப்போமானால் மோசே எங்கும் உண்மையுள்ளனா இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். மோசே உண்மையாக இருந்த வேளையில தான் அவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார், அவரை வழிகாட்டியாக அழைத்து சென்றார். அவனுடைய செல்லும் இடங்களெல்லாம் வந்துட்டு ஆண்டவர் அவனை பாதுகாத்து அந்த மக்களுக்கெல்லாம் வந்துட்டு போஷித்து அவனுடைய எல்லா வித காரியங்களையும் தகப்பனை உயர்த்த என்று சொல்லி பார்க்கிறோம். மோசே வந்துட்டு எதையெல்லாம் ஆண்டவரிடத்தில் உண்மையை கேட்டானோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதையெல்லாம் கர்த்தரிடத்தில் நம் சமூகத்தை நாம் கேட்டுக்கொள்கிறோமோ அவையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை உண்மையாக நாம் பார்க்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். வேதத்தில் வந்துட்டு ஒவ்வொரு நாம் பார்க்கிறோம். அப்படியே தானியேலை நாம் குறித்து பார்ப்போமானால் தானியேல் தகம் எங்கும் உண்மையுள்ளன என்று சொல்லி பார்க்கிறோம். அது உண்மையாக இருந்த வேளையில தான் அவனுடைய சிங்கக்கபிலிருந்து ஆண்டவர் அவனை உயர்த்தி அந்த நாட்டுக்கு வந்துட்டு அந்த ராஜா மத்தியிலும் கண்களில் தயவை கொடுத்து தரியு ராஜா மத்தியில் அவனை உயர்த்த என்று சொல்லி பார்க்கிறோம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பார்த்தால் அவர் உண்மையுள்ளனாக இருந்த வேளையில தான் அவனுடைய கர்த்தர் வந்துட்டு அந்த வாலிப காலங்களில் வந்துட்டு அந்த உலகத்துக்கு முழுவதும் இதோ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் தேவனே உண்மையான தேவன் என்று சொல்லி அந்த ராஜா மத்தியில் வந்துட்டு நேபுகாத்நேச்சார் மத்தியில் தயவை கொடுத்து அந்த நாடு முழுமைக்கும் தகப்படி அவளை அதிபதியாக மாற்ற சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கை நம்ம எப்படி உள்ளவர் காணப்படுகிறோம். ஆண்டவர் நமக்கு வேதத்தை நமக்கு கையில் கொடுத்திருக்கிறார். வேதத்தின்படி நாம் நடக்கும்போது உண்மையாய் நம் கர்த்தரை நோக்கி சமூகத்தில் நாம் கூப்பிடும் பொழுது அது உண்மையாக நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையின் பாதையிலும் நாம் எப்படிப்பட்டவர்களாக ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை குறித்து நாம் ஒவ்வொரு நாள் சிந்தித்து நாம் உணர்த்துவோம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் வந்துட்டு அவர் தூரத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, அவர் சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, எங்கும் அவர் வந்து உண்மையாக நம்மை எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் அவர் என்ன செய்கிறார், சமீபமாய் இருந்து அவரை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள ஆண்டவராய் இருக்கிறார் என்பதை குறித்து நாம் அறிகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் உண்மைத்துவம் எப்படியாக இருக்கிறது? எங்களுடைய சாட்சிகளும் கேட்டால் உண்மையாய் கர்த்தரை நோக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்போது எவ்வளவோ சூழ்நிலைகள் மாறினது, எவ்வளவோ காரியங்கள் வந்துட்டு எங்களுக்கு தலைகளாக வந்தது. ஆனாலும் கர்த்தர் வந்துட்டு எங்களோடு இருந்து ஒவ்வொரு நாளும் அவர் வந்துட்டு உயர்த்த ஆண்டவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வந்து மனுஷனை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்படியாக நாம் மனுஷரை அல்ல, உண்மையாய் கர்த்தரை நோக்கி நாம் நம்பி இருக்கிற வேளையில் கர்த்தர் உண்மையாய் நம்மை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் மாத்திரம்தான் நம்மளுக்கு உண்மையை. ஆண்டவரே நீ மாத்திரம்தான் என்னுடைய வாழ்க்கையில் என்று சொல்லி யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறோமோ அவர்களுக்கு ஒரு உண்மையாய் அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள ஆண்டவராய் இருக்கிறார். எப்பொழுதும் அல்ல எப்பொழுதுமாக நம்மளுக்கு அவர் வாழ்ந்து காண்கிற ஆண்டவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர். அந்த ஆண்டவரை நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்வோம்? நாம் வந்துட்டு அவரை நோக்கி மாத்திரம் பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியாக அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் வெட்கப்படாதபடி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நீங்களும் நாங்களும் வந்துட்டு நம்முடைய வாழ்க்கை பாதையில் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் நம் உண்மையான காரியங்களை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அந்த வசனத்துக்கு நாம் அடிப்படையாக நாம் வாழும்போது கர்த்தர் தாமே நாம் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நாம் இப்பொழுதும் அல்ல எப்பொழுதும் அல்ல, கர்த்தர் மாத்திரம் நம்முடைய தேவன், அவர் மாத்திரமே நம்மளுக்கு சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து உணர்ந்து நாம் அவருக்கு ஒப்பு கொடுத்து வாழ்வோம். அவர் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். எங்கள் நேசிக்க நல்ல தகப்பனே, உண்மையில மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெறுவான் என்று சொல்லி ஆண்டவரே, மோசே வழியிலும் தகப்பனே, யோசேப்பின் வழியிலும் தகப்பனே, நாங்கள் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அப்படியே எங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நாங்கள் உண்மையாக நாங்கள் உமக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜீவிக்கிற வேளையில் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் ராஜா உயர்த்த வல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய நாம மாத்திரமே இப்படி சித்தமாத்த நிறைவேற்றுங்க, தூயாவே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. துதிக நமக்கு உமக்கே செலுத்துகிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.